Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் சண்டைக்கோழி சிக்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் இந்த சிக்ஸு, அதுக்கப்புறம் அந்த கோழி பேரண்ட்டு, அதுக்கப்புறம் சிக்ஸு பேரண்ட் வந்து வேறு பேரண்ட்டு, சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி சிக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 6 கோழி குஞ்சுங்க மொத்தம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கில் வந்து போட்டு கொண்டு வந்தோம். கொண்டு வந்துட்டு வீட்டில் கொண்டு வந்து பார்த்தா 2 கோழி குஞ்சு வந்து இறந்துருச்சு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவே வந்து இறந்துட்டுருக்கு. ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. ஸோ 2 கோழி குஞ்சு வந்து வீணாக வந்து போயிடுச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நீங்களே வந்து பார்த்திங்கன்னா இது கொண்டு வரும்போது ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து கொண்டு வாங்க. இது ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் பண்ண தப்பை நீங்கள் யாருமே வந்து பண்ணாதீங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அசீல் சிக்ஸு. ஸோ நம்மளுடைய கவனக்குறைவால் 2 வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. சரி ஓகே, அது வந்து இறந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. சிக்ஸு வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.